Hello everyone, வணக்கம் and welcome to Priya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடம்புக்கு பலம் தரக்கூடிய கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருப்பு உளுந்தி கஞ்சி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு அதில் நான் இன்றைக்கி இந்த டம்ளர் அளவில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். தோல் உளுந்து எடுத்துக்கோங்க, அதுதான் சத்து நிறையா இருக்குது. எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தீ வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகிரும். அளவான தீ வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி வாசனை வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கருப்புளுந்து கஞ்சி சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் தாராளமாக குடிக்கலாங்க. இந்த கஞ்சி வந்து ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து எலும்பு எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். உடம்பு சூடு அதிகமாக இருக்கிறவங்க இந்த கஞ்சியை வாரத்தில் ஒன் ஆர் டூ டைம்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து உடம்பு ஹீட்டை கொஞ்சம் அதிகம் பண்ணி கொடுக்கும். அதனால் ஹீட்டை ஹீட் பாடி இருக்கிறவங்க இதை அளவாக கன்சியூம் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா லைட் ப்ரௌன் கலரில் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நல்லா வாசமும் இந்த டைமில் வருங்க. அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி இதை ஆற வச்சுக்கலாம். இப்போது இது கூட நம்ம இன்றைக்கி பச்சரிசி சேர்த்தும் அரைக்க போகிறோங்க. அதனால் அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வறுத்து உளுந்து கூடவே சேர்த்தி ஆற வச்சுக்கலாங்க. இந்த பச்சரிசி வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் புழுங்கலரிசி கூட எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தாங்க. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது இது கூட நான் இன்றைக்கி வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்து அதையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சுங்க. உங்கள்கிட்ட சுக்கு இருந்துச்சுன்னா சுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு பொடி இருந்துச்சுன்னா சுக்கு பொடியை நம்ம கஞ்சி காய்ச்சுற நேரத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது இதை நல்லா பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாங்க. நீங்கள் நிறையா அரைக்கிற மாதிரி இருந்தால் அதைய கடையில் கொடுத்து கூட அரைச்சி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்தாச்சு.
இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் சலிக்கிற மாதிரி இருந்தால் கூட சல்லடை வச்சு சலித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சலிக்கவெல்லாம் இல்லைங்க, அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டேங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப அரைச்சி வச்சாலும் புழு கூடு பிடிச்சிரும். இப்போது நம்ம கஞ்சி செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த மூணு ஸ்பூன் வந்து மூணு பேர் குளி குடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்துட்டு இது நான் வந்து ஒரு ஸ்பூனுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வீதம் ஊற்றிருக்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றிட்டு கையில் நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா ஏதாச்சும் புருடாட்டு இருந்துச்சுன்னா கஞ்சி கெட்டியாக வரும், அந்த இடத்துல வேகாமல் இருக்கும். நல்லா கை வச்சு கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போது இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு கஞ்சி செஞ்சிடலாங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு கரண்டி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா கஞ்சி சூடாகிறப்ப அடியில் வந்து கெட்டி பிடிக்கும். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்துடுங்க. நல்லா நுர கட்டி வருது பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கஞ்சி காய்ச்சினிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா கெட்டியாகி வந்துடும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கலாம். இல்லை தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இது கூட கரும்பு சர்க்கரை போட்டு கஞ்சி ரெடி பண்ணியிருக்கிறேங்க. மூணு ஸ்பூன் மாவுக்கு மூணு ஸ்பூன் கரும்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாம்.
நல்லா கலக்கி விட்டுருங்க. இது கூட நான் இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். இந்த கஞ்சி வந்து நீங்கள் மோர் கூட சேர்த்து உப்பு போட்டு குடிச்சிக்கலாம், இல்லைனா தேங்காய் பால் சேர்த்தியும் குடிக்கலாங்க. நான் இன்றைக்கி மாட்டுப்பால் தான் எடுத்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்து கஞ்சி ரெடி பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் சுக்குத்தூள் வேணுன்னா கூட சுக்குத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சுக்குத்தூள் இன்றைக்கி ஆட் பண்ணல. அவ்வளோதாங்க, சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதையே நான் இன்றைக்கி டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணியிருக்கிறேன். இது கூட நீங்கள் கொஞ்சமாக துருவன தேங்காய் வந்து டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாங்க. அவ்வளோதான், சூப்பரான கருப்பு உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.